எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் current affairs 1 year subscription பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வர ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த 1 இயர் Subscription validity இருக்கும். ஸோ இந்த current affairs 1 year சப்ஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்ச் இருக்குது. ஸோ பேட்ச் 1 பொறுத்த வரைக்கும் அதில் உங்களுக்கு டெய்லி current affairs PDF வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம் வாட்ஸ்அப்பில். Weekly CA test, அதாவது weekly current affairs test conduct பண்ணுவோம். இந்த டெஸ்ட் வந்து கூகுள் ஃபார்ம் ப்ளஸ் PDF ரெண்டுலேயுமே உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். பேட்ச் 2வை பொறுத்த வரைக்கும் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு daily current affairs PDF send பண்ணுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு மந்த் முடியும் போது மந்த்லி current affairs பிடிஎஃப்பும் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீக்லி டெஸ்ட்டும் இருக்கும், மந்த்லி டெஸ்ட்டும் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பேட்சில் நீங்கள் எதில் ஜாயின் பண்ணணுமோ அந்த பேட்சுக்கான ஃபீஸை வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பேட்ச் 1க்கான ஃபீஸ் வந்து 500 ருபி, பேட்ச் 2க்கான ஃபீஸ் வந்து 600 ருபி. ஸோ இந்த ஃபீஸ் வந்து நீங்கள் மந்த்லி மந்த்லி பே பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் ஒரு தடவை பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிட்டா போதும், உங்களுக்கு டிசம்பர் 31 வரைக்கும் இந்த 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனில் நீங்கள் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ் மீடியம் மட்டும்தான், இங்கிலீஷ் மீடியம் கிடையாது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் எந்த பேட்சில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த பேட்சுக்கான ஃபீஸ், பேட்ச் 1ஆக இருந்தால் 500 ருபி, பேட்ச் 2வாக இருந்தால் 600 ருபி. இந்த ஃபீஸை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Google Pay, PhonePe, Paytm, UPI நம்பரை பயன்படுத்தி நீங்கள் பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு நீங்கள் என்ன பேட்ச், பேட்ச் 1ஆ பேட்ச் 2ஆ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பேட்சுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு daily current affairs PDF, monthly current affairs PDF இந்த மாதிரி உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அடுத்து இதுக்கு மேலே வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும் இந்த 1 இயர் Subscription பற்றி அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் Contact நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.